Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடை எதிர்பார்த்து கொண்டிருந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் இன்றைய தினம் வெளியாகியுள்ளது. இதில் திராவிட முன்னேற்ற கழகமானது மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது. அதாவது மூணு பேர் போட்டி போட்டாங்க, திமுக, பாமக, நாம் தமிழர். இதுல வந்து மும்முனை போட்டியாக தான் இந்த தேர்தல் களம் அமைஞ்சிச்சு. இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் திரு அன்னியூர் சிவா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சி அன்புமணி அவர்கள் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியினர் வந்து பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. எப்போதுமே இடைத்தேர்தல்னா வந்து ஆளுங்கட்சி ஜெயிக்கிறது வந்து இயல்பு தான் அப்படின்னு பொத்தாம் பொதுவில் வந்து ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு போயிடலாம். இன்னொன்று, ஆளுங்கட்சி வந்து தன்னுடைய பண பலத்தையும் அதிகார பலத்தையும் வந்து துஷ்பிரயோகம் பண்ணி வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இது எப்போதுமே வழக்கமாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். ஆனால் இந்த முறை வந்து இந்த விக்கிரவாண்டியில் நடந்த இடைத்தேர்தல் என்பது மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை நடந்த ஒரு தேர்தல் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இங்கிட்டு கள்ளக்குறிச்சியில வந்து விஷச்சாராயம் அருந்தியதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது நபர்களுக்கு மேல் வந்து இறந்துள்ளார்கள். இதை வந்து ஒரு மிகப்பெரிய தேர்தல் அரசியலாக பாமகவினரும் நாம் தமிழர் கட்சியினரும் முன்வைத்தார்கள். ஆனாலும் இந்த விமர்சனங்களை அனைத்தையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்குன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சி சம்பவமும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் பார்த்தீங்கன்னா குறுகிய காலகட்டம் தான். இதை பூதாகரமா மாற்றி மிகப்பெரிய லெவல்ல அரசியல் பண்ணாங்க. அது எல்லாமே வந்து இன்னைக்கு தவிடுபடியாயிருக்கு. இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து மிக மிக மோசமான முறையில் வந்து இந்த விஷயத்த அரசியல் பண்ணி பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சிடலான்னு பார்த்தாங்க. அவங்களோட கனவுலே வந்து மண் விழுந்துருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா தேர்தல் வந்துட்டாலே போதும் ஐயாவை கையில பிடிக்க முடியாது. அதாவது எப்படின்னா அந்த சூரியவம்சம் படத்துல சொல்லுவாங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே போதும் சின்ராசை கையில பிடிக்க முடியாதுன்ற மாதிரி தேர்தல் வந்துட்டாலே போதும் நம்ம ஐயாவை கையில பிடிக்க முடியாது, உடனே ஆரம்பிச்சிருவார். தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா போதும் ஐயா ஆரம்பிச்சிருவாரு, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு அப்படின்னு ஆரம்பிப்பாப்ல. அதே போலதான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஒரு அறிக்கையை ஒன்று விட்டாப்ல, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தேவை அப்படின்னு. இந்த மாதிரி பல்வேறு விமர்சனங்கள் நாம் தமிழரை பத்தி சொல்ல வேணாம், அவங்க பல்வேறு விமர்சனங்களை வந்து திமுக நோக்கி வைத்துக் கொண்டே தான் இருப்பார்கள். இந்த விமர்சனங்கள் அனைத்தையும் தாண்டி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமானது இவ்வளவு ஒரு பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு. உண்மையிலே திமுக உடைய அரசியலை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் உள்ளோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து திமுக சந்தித்த தேர்தலை வந்து நம்ம பார்த்தாலே நமக்கு புரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல், அடுத்ததாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், இப்ப விக்கிரவாண்டியில் நடந்த ஒரு இடைத்தேர்தல்.
இந்த தேர்தல்கள் அனைத்திலுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகமானது மிகப்பெரிய ஒரு வெற்றியினை அடைந்துள்ளதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஜெயலலிதா, கருணாநிதி போன்ற இரு பெரும் ஆளுமைகள் இல்லாத சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணியானது அமைந்து தொடர்ந்து வெற்றிகளை சந்திச்சுட்டு வராங்க எவ்வளவோ தேர்தல்கள். இதன் மூலியமா நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழக மக்கள் அனைவரும் சரியான அரசியல் புரிதலோடு இருக்கிறார்கள்னு தான் நம்ம பார்க்கணும். எவ்வளோ விமர்சனங்கள் திமுக மேல இருக்கு, நமக்கும் இருக்கு, இல்லைன்னு இல்லை, பல விமர்சனங்கள் இருக்கு. குறிப்பா அந்த கள்ளச்சாராய விவகாரம், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, இது எல்லாத்துலேயுமே வந்து விமர்சனம் இருக்கு, விமர்சனம் இல்லாம இல்லை. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி வந்து மக்கள் கிட்ட வந்து திமுக எந்த அளவுக்கு போய் சென்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பான முறையில் சென்றிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட முடிவுகள். ஏன்னா எவ்வளவோ அவதூறுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல, திமுக வந்து ஒரு சமூக நீதிக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி பாமகவும் நாம் தமிழரும் வந்து மிக மோசமான விமர்சனங்களை முன் வச்சாங்க. அதெல்லாத்தையும் தாண்டி வந்து இன்னைக்கு திமுக வந்து இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னா மிகவும் பாராட்டிற்குரிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். இதுல அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாமகவோட வீழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். பாமக வட மாவட்டங்களில் மிகவும் ஒரு பலம் வாய்ந்த கட்சி. வட மாவட்டங்களில் வந்து பாமக வச்சதுதான் சட்டம், பாமகவோட கோட்டை அப்படின்னு தான் நம்ம பெரும்பாலும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா திமுக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமைத்த ஒரு மெகா கூட்டணியானது மிகவும் ஒரு தரமான கூட்டணியாக அமைஞ்சிருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு கூட்டணியை வந்து இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்தி கொண்டு வரதே ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம்தான். அதையும் தாண்டி அந்த கூட்டணியை வைத்து தொடர்ந்து ஒரு வெற்றியை பெறுவது என்பது மிகவும் ஒரு அற்புதமான விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அந்த வரிசையில் வந்து பாமகவோட நிலையிலேருந்து நம்ம பார்த்தோம்னா பாமக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இன்று வரை நடந்த தேர்தல் வரை தொடர் தோல்விகள், அதுவும் படு தோல்விகள்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த விக்கிரவாண்டி என்பது பாமகவினுடைய கோட்டை அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பாமகவினர் வந்து சொல்லியிருக்காங்க. பா வன்னியர் மக்கள் வந்து பெரும்பாலும் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி விக்கிரவாண்டி தொகுதி, அதனால் வந்து நாங்கள் போட்டியிடுறோம்னு சொல்லிட்டு பாஜகவிடம் கேட்டு இந்த தொகுதியில் நின்றார்கள் பாமக. அவர்கள் வாங்கிய ஓட்டு சதவீதம் என்னவென்றால் ஐம்பத்தி ஆறாயிரத்தி சில்லற ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இதுல என்னன்னா மூ மூன்று வேட்பாளர்களுமே ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். மூன்று நபர்களுமே, அன்னியூர் சிவா அவர்களும் சரி, சி அன்புமணி அவர்களும் சரி, அபிநயா அவர்களும் சரி, மூன்று நபர்களுமே ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். அங்க வந்து வன்னியர் மக்கள் அதிகமாக இருந்தாலும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து வன்னியருடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய விக்கிரவாண்டியில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அவருடைய களப்பணி சிறந்ததாக இருந்ததாக நம்ம பார்க்கணும். ஏன்னா பாமகவானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இன்று வரை நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் படுதோல்வியை சந்தித்து வருகிறார்கள். அவருடைய வாக்கு சதவீதமானது குறைந்து கொண்டே போகிறது. ஏனென்றால் அவர்கள் இருந்த கூட்டணி அவ்வளவு பலவீனமாக இருந்ததாக தான் நாம் பார்க்க முடியுது. ஏன்னா பல்வேறு விமர்சனங்கள் அதிமுக மேல வச்சாங்க. அந்த விமர்சனத்தெல்லாம் தாண்டி பாமக வந்து அதிமுக கூட ஒரு கூட்டணி வச்சாங்க. அந்த கூட்டணியை வந்து பாமகவினரே நிறைய பேர் ஏத்துக்கல. அன்றைய சமயத்தில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. ஆனால் அந்த கூட்டணியோடு இருந்திருந்தால் கூட இன்னைக்கு விக்கிரவாண்டியில ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ வந்து இடையில ஏதோ ஒரு கருத்து முரண் வந்து இன்னைக்கு அதிமுகவிடமிருந்து வெளியே வந்து பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிறாங்க. பாஜகவோட கூட்டணியில் இருப்பது வந்து பாமகவினர் யாரும் விரும்பவில்லை. அதாவது கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் வந்து பாஜகவோட போவதில் விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு சில வீடியோக்கள் ஆடியோக்கள்லாம் வந்து சில நாட்களுக்கு முன்பு நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்தோம். பாஜகவோட சேர்ந்தா ஒரு பையில ஓட்டு போட மாட்டான்னு பாமகவினர் புலம்புன ஒரு சில ஆடியோக்கள்லாம் நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்துருக்கோம். ஏன்னா பாஜக வந்து இன்னைக்கு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வந்து மக்கள் உன்னிப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு மக்கள் விரோத போக்கில் வந்து பாஜக இருக்கு அப்படிங்கிறத ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே புரிந்து கொண்டுள்ளார்கள் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல பல்வேறு இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அதுல எல்லாத்துலயுமே இந்தியா கூட்டணி தான் பெரும்பாலும் வந்து முன்னிலையில இருக்காங்க. பாஜகவிற்கு தோல்வி முகமா தான் போயிட்டு இருக்குது. இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் பாமகவினர் போய் பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாமக வந்து தனித்து நின்றிருந்தால் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு போட்டி உருவாயிருக்கும் தான் நம்ம சொல்லணும். ஓட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைச்சிருக்கும். பாஜ பாஜகவோடு இருப்பது மட்டும்தான் பாமகவினுடைய பலவீனமாக நான் பார்க்கிறேன். மேலும் பாமகவினர் வந்து தேர்தல் நேரத்தில் மட்டும் போடும் சில நாடகங்களை வந்து வன்னியர் மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக வந்து இந்த பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு இந்த விஷயங்கள் வந்து எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்போதெல்லாம் வந்து இந்த குரல் வந்து எழும்பும். மித்த நேரத்தில் அமைதியா இருக்கும். தேர்தல் வந்துட்டா போதும் இந்த குரல் வர ஆரம்பிச்சிடும். இந்த அரசியலை, இந்த உள் அரசியலை வந்து மக்கள் இன்னைக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பா வன்னியர் மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் விழிப்புணர்வு பெற்றுட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். எவ்வளவோ விமர்சனங்கள் வந்து பாமக வந்து திமுக மீது வீசினாங்க. அந்த விமர்சனத்தை எல்லாத்தையும் இன்னைக்கு இந்த மக்களே வந்து தவிடுபடியாக்கி திமுகவை மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற வச்சிருக்கிறது மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மக்கள் நல பணிகளை வந்து ஒவ்வொரு கிராமமாக கொண்டு சேர்த்தார்கள். ஒவ்வொரு பெண்களுக்கும் என்ன உதவி வேணுமோ என்பதை ஒவ்வொன்றாக கண்டறிந்து செய்தார்கள். குறிப்பாக அந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம், இலவச பேருந்து, இது போன்ற பெண்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து களத்தை கொண்டு போய் ஒவ்வொரு விஷயமா பேசியிருக்காங்க. இதன் மூலியமா கிடைச்ச ஒரு இந்த மிகப்பெரிய வெற்றி தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து திமுக அடைந்த வெற்றி. இது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினான கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இப்ப தொடர்ந்து நடந்த தேர்தலோட முடிவுகளை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். செல்வி ஜெயலலிதாவா இருக்கட்டும், தலைவர் கலைஞராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரி ஒரு தொடர் வெற்றிகளை வந்து யாருமே சந்திச்சது கிடையாது. ஆனா தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சி அமைந்த பிறகு ஒரு தொடர் வெற்றி தான்.
எனவே மக்கள், தமிழக மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறதாக தான் நம்ம பார்க்குறோம். யாரை எங்கே ஆட்சியில் உட்கார வைக்கணும், யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, யார் ஆட்சிக்கு வரணும், யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதை தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலிலும் திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.